Nalam Tharum Saibaba போற்றி. வேல்மாறல் சேவா அறக்கட்டளை மற்றும் ஆத்தங்குடி சாய்பாபா ஃபவுண்டேஷன் இணைந்து வாழ்வை மாற்றும் வேல்மாறல் மற்றும் திருப்புகழ் வழிபாடு நம்ம ஆத்தங்குடி சாய்பாபா திருக்கோயில்ல வருகிற அக்டோபர் 5 2025 அன்று 8:30 மணி அளவு பக்தர்களுக்காகவே வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வேல்மாறல் சேவா அறக்கட்டளை நிறுவனர் குகஸ்ரீ ரா விஜயகுமார் அவர்கள் நிகழ்ச்சியை தலைமை தாங்க உள்ளார். இந்நிகழ்ச்சியை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைப்பவர் இறைநிதி அண்ணல் டத்தோ ஸ்ரீ ராஜகோபுர சோனா மாண்புமிகு நிதி அரசர் உயர்திரு டாக்டர் மோ சொக்கலிங்கம் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் பக்தர்களுக்காகவே முருகப்பெருமானின் திருப்புகழ் பாடலை கந்தர் அனுபூதியை பாட உள்ளவர் பக்தி இன்னிசை குயில் அருள் இசை மாமணி திருமதி கமலா பழனியப்பன் அவர்கள். இசை மாமணியின் இசையை பக்தர்களுக்காகவே வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இணைந்து வழங்குபவர் கோயில் நிறுவனர் திரு ப சண்முகம், திருமதி அனுஷா சண்முகம் மற்றும் அறங்காவலர்கள். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு கட்டாயம் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். முன்பதிவு செய்து கொள்பவர்களுக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்தர்களுக்காகவே பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இலவசமாக. நேரம் காலை 8:30 மணி முதல் மாலை 3 மணி வரை. இடம் காரைக்குடி புதிய பேருந்து நிலையம் மற்றும் பழைய பேருந்து நிலையம். முருகனுடைய அருளையும் நம்ம ஆத்தங்குடி சாய்பாபாவோடைய அருளையும் பெற்றுக்கொள்வதற்கு இந்த வேல்மாறல கட்டாயம் முன்பதிவு செய்து கொண்டு கலந்து கொள்ளுங்கள். இந்நிகழ்ச்சிக்கு பொருளாதார அடிப்படையில் உதவி செய்ய முன் வருபவர்கள் கீழே தெரிகிற QRக்கோ அல்லது தொடர்பு எண்ணுக்கோ தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவியை நம்ம சாய்பாபாவுக்கு தாராளமாக செய்யலாம்.